Welcome to யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமானுக்கும் நம்ம வராகி அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். எங்கள் பூஜை ரூமில் கீழே தனித்தனியாக முருகப்பெருமானுக்கு மட்டும் தனியாக ஒரு அறை இருக்குது. அதுக்கு கீழே சாய்பாபா பூஜை ரூம் அறை இருக்குது. இந்த சைடில் நம்ம மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருக்கும் தனியே பூஜை ரூம் இருக்குது. அதுக்கு கீழே குபேரருக்கு தனி பூஜை அறை இருக்குது. ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் தனித்தனியாக பூஜை அறை காட்டுறேன். நடுவில் செல்ஃப் இருக்கிறதுனால ஒரு அட்டையை பேக்ரவுண்டில் வைக்கிறேன். இந்த பேக்ரவுண்டு நானே செஞ்சது. பூஜை ரூமில் கீழே உட்கார்ந்து தான் பூஜை பண்ணணும். ஆனால் நாம் கீழே உட்கார்றதே இல்லை. இந்த அவசர உலகத்தில் நின்றுக்கிட்டே சாமி கும்பிட்டுட்டு போயிடுறோம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுறதுனால அவருக்கு ஏற்ற மாதிரி சரவண பவ கோலத்தை போட்டுக்கிறேன். அது மேலே ஒரு சின்ன தாம்பாளத்தட்டை வச்சுக்கிட்டு என் பூஜை ரூம்லேருந்து முருகப்பெருமானை எடுத்து அது மேலே வைக்க போகிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறேன். பால் அபிஷேகம் செவ்வாய்க்கிழமை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது பாலை நெய்வேத்தியமாக படைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சுவாமிக்கு பசும்பால் அபிஷேகம் பண்ணுங்க. கிடைக்காத பட்சத்தில் பாக்கெட் பாலை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ரொட்டீனாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அபிஷேகம் பண்ணுவேன்னு. ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமும் சாம்பிராணி தீபம் காட்டணும். முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம், சந்தன காப்பு ரொம்பவே விசேஷம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. பெரும்பாலும் வீட்டில் வேலுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. அரக்கர்களை அழிக்கத்தான் பார்வதி தேவி முருகனிடம் வேலை கொடுத்தார். இந்த வேலை வச்சு தான் அரக்கர்களோடு போர் செஞ்சு தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றினார்னு சொல்லுவாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றிய முருகப்பெருமான் சாமானிய மக்களின் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அதனால தான் முருகப்பெருமானுக்கும் சேர்த்து வேலுக்கும் அபிஷேகம் பண்ணுகிறோம். முருகப்பெருமானுக்கு பிடித்த திருநீர் அபிஷேகம். நதிகள் கடலில் சங்கமித்து நதி மறைந்து விடுவதைப் போல திருநீரை தண்ணீரால் கழுவும் போது கரைந்து விடுது. அதுபோல மனிதர்களும் இறைவனுடன் கலந்து விடுவதைத்தான் இந்த திருநீர் அபிஷேகம் உணர்த்துகிறது. மீண்டும் பிறக்காமல் இருக்க நாம் முருகனுக்கு கட்டாயம் திருநீர் அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் முடிச்சாச்சு. சுத்தமான வேறொரு தட்டில் திருவுருவ சிலையை வைக்கிறேன். அப்படியே வேலையும் சேர்த்து எடுத்து வைக்கிறேன். அபிஷேகம் பண்ணின தீர்த்தத்தை செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அப்படியே வீடுகளுக்கும் தெளித்து விட்டுருவேன்.
அடுத்ததாக நம்ம வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன். பொதுவாக செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மகாவிஷ்ணுவின் அவதாரமான வராகி அம்மனை வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கூட பூஜை அறையை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிம்பிளாக பூஜை பண்ணிடுவோன்னு நினச்சிக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய கண்கள் வராகி அம்மனை பார்த்தபோது, நீ எனக்கு செய்ய வேண்டியதை செய்யின்னு வராகி அம்மன் சொல்லுவது போல என்னுடைய அடிமனசில் கேட்டது. உடனே நான் உனக்கு இப்போதே செய்கிறேன்னு அபிஷேகம் செய்ய ஆரம்பித்து விட்டேன். வராகி அம்மன் கிட்ட நான் பேசிக்கொண்டே இருப்பேன்னு ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வராகி அம்மனே என்கிட்ட பேசுகிறாங்கன்னு சந்தோஷமாக இருந்துச்சு. கண்ணீரே வந்துருச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். வராகி அம்மா பேசும் தெய்வம், கலியுக தெய்வம். தூய எண்ணங்களுடன் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் எல்லா தெய்வங்களும் உங்கள் கூட பேசுகிறத நீங்கள் உணர்வீங்க. பொதுவாக வராகி அம்மன் சூரிய அஸ்தமனம் ஆன பின்பும் சக்தி அதிகமாக இருக்கும். வராகி அம்மன் காவல் தெய்வம். வராகி அம்மனை வழிபட்டால் எதிரிகளே இல்லாமல் ஆக்கிடுவா. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். நம்முடைய வேதங்கள் படி முறையாக பூஜை செய்யணும். நாம் எந்த ஒரு தெய்வத்தையும் பூஜை பண்ணினாலும் நம்முடைய நல்ல எண்ணங்களுடன் பேசிக்கொண்டே பண்ணணும். அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. நம்முடைய கர்மாவின் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். நம்ம செய்யும் சின்ன சின்ன வீட்டு வேலைகளை கூட அன்புடன் செய்யணும். நம்முடைய வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாமே நம்மை தேடி வந்திருக்கு. அதனுடன் அன்பாக பேசுங்க, மனதிற்குள்ளே பேசுங்க. அதே மாதிரி தான் கடவுள்கிட்டையும் பேசணும். அபிஷேகம் முடிச்சாச்சு. இந்த அபிஷேக தண்ணீரை செடிக்கு ஊற்றிடுவேன். ஒரு சுத்தமான தட்டை எடுத்து வைக்கிறேன். அல்லது நீங்கள் சுவாமி மனையில் கூட வைக்கலாம். அபிஷேகம் பண்ணிட்டு திருவுருவ சிலையை அப்படியே ஈரமாக வைக்கக்கூடாது. சுத்தமான துணியில் துடைக்கணும். தனியாக புது துணியில் தான் துடைக்கணும். இந்த துணி சுவாமி சிலையை துடைக்க மட்டுமே வச்சுருப்பேன். முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் முடிச்சாச்சு, வராகியம்மனுக்கும் அபிஷேகம் முடிச்சாச்சு. இனிமே சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ண வேண்டியதுதான். அப்படியே இந்த வேலுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சிட்றேன். நான் தெய்வ வழிபாட்டில் உட்காந்துட்டாலே நேரம் போகிறதே தெரியாது. நான் அம்மனையும் முருகனையும் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து அலங்காரம் பண்ணினேன். முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களான செவ்வரளி பூக்கள் பிடிக்கும். அதே மாதிரி அம்மனுக்கும் சிவப்பு மலர்கள் தான் பிடிக்கும்.
கடவுளுக்கு மலர் தூவி அபிஷேகம் பண்ணும்போது நம்முடைய பக்தியும் அன்பையும் வெளிப்படுத்துகிறோம். நாம் இயற்கையின் அழகையும் வளத்தையும் கடவுளுக்கு காணிக்கையாக வழங்குகிறோம். மலர்கள் வாசனை உள்ளவை, நம் மனதையும் அமைதிப்படுத்தும். பூக்கள் வேகமாக வாடிவிடும். பூக்களை தெய்வங்களுக்கு தூவும்போது எல்லாமே ஒரு நாள் மறைந்து விடும்னு உணர்த்துது போல இருக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு 6 வெத்தலை தீபம் ஏற்றுனா நினைத்த காரியம் நடக்கும்னு சொல்லுவாங்க. 6 வெத்தலையை சுற்றி வச்சு ஒரு அகல் விளக்கையும் ஏற்றலாம். இல்லைன்னா 6 வெத்தலையிலையும் ஒவ்வொரு தீபத்தை வச்சு 6 தீபமாகவும் ஏற்றலாம். எவ்வளவோ பரிகாரம் செய்து பார்த்தும் பலன் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் 6 வெத்தலை தீபம் ஏற்றுங்க. மனதார மனதை ஒருமுகப்படுத்தி நம்ம எந்த ஒரு கடவுள்கிட்ட எதை வேணும்னாலும் நமக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் உரிய பரிகாரங்கள் உண்டு. உங்கள் வேண்டுதலுக்குரிய பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயம் தடையில்லாமல் கிடைக்கும். நான் என்னுடைய செவ்வாய்க்கிழமை பூஜையை முருகப்பெருமானுக்கும் நம்ம வராகி அம்மனுக்கும் மனநிறைவுடன் செய்துவிட்டேன். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற திருவுருவ படமோ அல்லது திருவுருவ சிலையோ வைத்து அபிஷேகம் அலங்காரம் தூய எண்ணங்களுடன் செய்து கடவுளோட ஆசி பெறுங்கள். வாழ்த்துக்களுடன் யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்து லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்க. இதுபோல் வேறொரு பதிவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.